தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டவுடன் சிறைக்கு செல்வதற்கு முன்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தற்போதைய பொதுச் செயலாளராக இருக்கும் டிடிவி தினகரனை கட்சியில் சேர்த்தார். அதிமுகவுக்கு துணை பொதுச் செயலாளராக நியமித்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இருவரும் இணைந்து டிடிவி தினகரனை ஒதுக்கி வைத்தனர். டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து தேர்தலை கடந்த சட்டசபை தேர்தலில் சந்தித்து மண்ணை கவினார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார். தமிழக வெற்றி கழகம் பக்கம் போய் சேரப்போவதாக பேச்சுக்கள் அடிபட்டன. ஆனால் டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்க்க விஜய் விரும்பவில்லை. இந்த சூழ்நிலையில் மீண்டும் பாஜகவுடன் இணைய ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தற்பொழுது பாஜக தரப்பிலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆறு தொகுதிகள் வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆறு தொகுதிகள் வழங்கப்படும் என்று அமித்ஷா உறுதியளித்துள்ளார். டிடிவி தினகரன் திமுகவில் போய் இணைய வாய்ப்பில்லை. தமிழக வெற்றி கழகமும் நிராகரித்து விட்டது. ஆகவே தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியை விட்டால் வேற வழி இல்லை. ஆகவே அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவார் என்றும் பாஜக வழங்கியுள்ள ஆறு தொகுதிகளை பெற்றுக்கொண்டு போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது.